பில்லி, சூனியம், மாந்திரீகம், ஏவல், கட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதா இல்லையான்றதை பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது. அப்படி நடந்ததுன்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி எல்லாமே நெகட்டிவாக நடக்கும். உங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருள் எதுவுமே தொலங்காது. நீங்கள் வீட்டில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இருக்க முடியாது. ஃபேமிலியோடு இருப்போம், குழந்தைங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்களை சுற்றி ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட் இருக்காது. ஸோ முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணாமல் இருக்குன்றதை அக்னாலேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி இப்படி இருக்குன்னு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களை துரத்திக்கிட்டே தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் யாராவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு, என் மனநிலை சரியாக இருக்குது, நான் பாசிட்டிவான விஷயத்தை பற்றி மட்டும்தான் நினைப்பேன், எனக்கு பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை விட்டு வெளியே வரலாம். நிறைய பேர் மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் பண்ணுவாங்க. அது உங்களுடைய மத நம்பிக்கை எதுவோ அதை நீங்கள் வழிபட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமானது ஏற்படும். ஏன்னா மத நம்பிக்கைன்றது ஈவில் சக்தி, அதாவது கெட்ட சக்திகளுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அதே அளவுக்கு நல்ல சக்திக்கும் பவர் இருக்குது. இது எல்லாமே எனர்ஜி தான். இந்த எனர்ஜி நீங்கள் அதிகப்படுத்தும் போது, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும் போது நெகட்டிவ் எனர்ஜின்றது கம்மியாயிட்டே வரும். அண்ட் அந்த பாசிட்டிவ் ரேடியேஷன்ஸை உங்கள் வீட்டில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. மூணாவது முக்கியமான விஷயம், காலையில் எந்திரிச்சு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணாத இடத்துல தான் நிறைய கெட்ட சக்திகள் தங்கி இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை விட முக்கியமான விஷயம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி பழைய கயிறு, இந்த படிகார கல், எலுமிச்சம்பழம், இல்லை பச்சை மிளகா, இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய காம்பவுண்டை சுற்றி இருந்ததுன்னா முதல்ல அதை க்ளீன் பண்ண சொல்லுங்கள். அதை க்ளீன் பண்ணி வெளியே தள்ளுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருள்லேருந்து கூட வந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது. அண்ட் இது கூடவே நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. முக்கியமாக நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் ஒரு கெட்ட கனவோடு எந்திரிச்சிங்க அப்படின்னா அந்த கனவை பற்றி நினைக்காம காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த மத நம்பிக்கையில் இருந்தாலும் உங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன நிம்மதின்றது கிடைக்கும். அஞ்சாவது முக்கியமான விஷயம், நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் மனநிலையை சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் நீங்கள் என்ன தான் உங்கள் மனதளவில் இங்கே எதுவுமே இல்லைன்னு நம்பினாலும் உங்களை சுற்றி அந்த பிரச்சனைகள் வந்துட்டே இருந்ததுன்னா முதல்ல அந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு சைனாக கூட இருக்கலாம், அது உங்களை வெளியே தள்ளுது அப்படின்ற அந்த ஃபேக்டராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி தயவு செஞ்சு எனக்கு வந்து யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு உங்கள் மனநிலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான எனர்ஜிகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா கெட்ட விஷயங்கள், கெட்ட எனர்ஜியை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதை அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ண உங்களுக்குள்ளே ஊடுருவி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச பாசிட்டிவ் எனர்ஜியும் சுத்தமாக டவுன் பண்ணிடும். இது எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் நோட்டட் நவ்னீத்னு சொல்லுங்கள். Tata, bye bye, take care.